இறுதிக்கட்ட யுத்தத்தில் பொதுமக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தா சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இன்று பதிலளித்தார்.
அமைச்சரவையில் இருக்க நாங்கள் அமைச்சரவையில் அதில் பற்றி கதைச்சிருக்கிறோம். 2004ஆம் ஆண்டு கிழக்கு மாகாணம் அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்ட பிறகு வடக்கு விடுவிக்கிறதுக்கு படைகள் தயாராக கொண்டிருக்கல நான் மாவை சேனாதிராஜா அவர்களையும் ஏற்கனவே 22 பேர் நாடாளுமன்றத்தில் இருந்தவர், நான் அவர்கிட்ட கேட்டேன். அதாவது இப்போ கிழக்கு மாகாணத்திலேயாவது அவைகள் ஓடுறதுக்கு இடம் இருந்தது, ஆனால் வடக்குல ஓடுறதுக்கு இடம் இல்லை, கூட அழிவு ஏற்படும். ஆனால் நான் ஜனாதிபதியோட போய் கதைப்போம். எத்தனை தடவை நான் உங்கள்கிட்ட இதை பற்றி கேட்டிருக்கிறேன், நான் நீங்கள் அதுக்கு ஓம் ஓம் என்று சொல்லி போட்டு நீங்கள் அதுக்கு ஒத்துழைக்க இல்லை என்று சொல்லி. என்ன சில அவர்களும் விரும்பி இருக்கலாம், புலிகள் சாக வேணும் என்று விரும்பி இருக்கலாம். அப்ப அன்றைக்கு அவியல் முன் வந்திருந்தால் நாங்கள் தடுத்திருக்கலாம்னு நான் நம்புறேன்.
யுத்த காலத்தில் பாராளுமன்றத்திலேயே நாங்கள் எத்தனையோ உண்ணாவிரதங்கள் கூட செய்திருக்கிறோம். அரசாங்கத்தோட நாங்கள் அதிகமான எத்தனையோ முறை பேசியிருக்கிறோம். அரசாங்கத்தில் இருந்த ஒரு அமைச்சர் எங்களை கூப்பிட தேவையில்லை, தானே அந்த வேலையை அரசாங்கத்திட்ட சொல்லி நிறைவேற்றி இருக்கலாம். எனக்கு அது நினைவில்லை. ஜனாதிபதியிட்ட பேச வேறும் கொண்டு அப்படி எனக்கு அழைச்சதா எனக்கு ஞாபகம் இல்லை. நான் மறக்க அப்படி சொல்லியிருந்தால் மறக்க மாட்டேன். ஆனால் அவர் எங்களை அழைத்ததல்ல, நாங்கள் ஜனாதிபதியோடையும் அந்த அரசாங்கத்தோடையும் எத்தனையோ பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றோம். கடைசி காலத்திலேயே எத்தனை போராட்டங்களை உள்ளுக்குள்ளேயே இருந்து போராட்டம் இருக்கிறோம். அந்த காலத்திலே எங்களை ஆதரிச்சு நின்றவர் அல்ல. அவர் அரசாங்கத்தோடையும் இராணுவத்தோடையும் வேலை செய்தார்கள். அது அவர் அமைச்சரவையிலே ஒரு அங்கத்தினர் அவரும் சேர்ந்து தான் பொறுப்பெடுக்க நடந்த சம்பவம்.